இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதி. உலகநாயகனின் senior most fan K S Ravi சாருடன் ஒரு சந்திப்பு.
ஆரம்பிக்கலாங்களா?
வேலை வச்சிருக்காரு. ஆட்டமான நவம்பர் மாசம் வந்தாலே ரவுண்ட் கிளாக் சார்
கன்னியாகுமரி, ஈட்டா, நிறகுடம், வயநாடுந்தம்பன் மற்றும் சாணக்கியன் படங்களின் வெள்ளி விழா பேப்பர் கட்டிங்ஸ்.
நான் வெற்றி பெற்றவன், இமயம் தொட்டு விட்டவன், பகையை முட்டி விட்டவன்,
மலையாள டூ பாயிண்ட் ஓ கேரள வெறியர் மணிச்சந்திராவுடன் ஒரு ஆன்லைன் நேர்காணல்.
தீயை சுட்டு விட்டவன், எம் வீரவே வாகையே சூடு.
போடா, போய் விவசாயம் பாருங்களா ஐயா, உள்ள எங்களை படிக்க வைங்களா.
இதை பண்றது அவரு. இனி பையன் டாக்டர் குகன் ரவி எம்பிபிஎஸ்னா அது காரணம் வந்து கிரெடிட் கோஸ் நம்ம ஆண்டவர் தான்.
ஹாய் மணிச்சந்திரா.
Hi Uday Bharathi sir.
Kanyakumari படத்தோடைய போஸ்டர்ல பின்னாடி சதையிடம் வச்சிருக்காரு சார் அவரு. மணிச்சந்திரா சார், எனக்கு ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, அது என்ன சர்ப்ரைஸ்?
ப்ரோ, கேரளால இருந்து
பொன்னி படத்துடைய நூத்தி எண்பதாவது நாள் பேப்பர் கட்டிங் இருக்குது. போர்மகள் மரிக்குமோன்ற படத்துடைய நூறு நாள்
ஏன்னா ஒரு ஒரு தேட்டருக்கும் போயிட்டு கமல் சாரோட படம் ரிலீஸ் ஆகினா எவ்வளோ நாளைக்கு வந்து ஓடி இருக்கு?
வந்து பாத்தீங்கன்னா சார், அவரு ஒரு ஒரு நம்ம பண்ணமே நம்ம ஈகா தேட்டருக்கும் உதயம் தேட்டருக்கும் போன மாதிரி போய் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
நம்ம ஈகை.
இந்த வீடியோவுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உலகநாயகனின் முதன்மையான ரசிகர் ரவி சார் ரிலீஸ் செய்யும் மலையாள டூ பாயிண்ட் ஓ ரெக்கார்ட்ஸ் இருக்கா?
ஆ, இன்னும் இருக்கு.
ஐயோ, இன்னும் போஸ்டர்கள் இருக்கா சார்? எத்தனை மட்டும் சொல்லுங்க, எங்களை அழிச்சு தாங்க முடியல. நம்ம வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஸ்கிரால் பண்ணிடாதீங்க. கீழே போய் யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க.